கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்றைக்கி இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை.
ஆ போன் எடுத்தாரா?
அன்பானவர்களே,
போன் எடுத்தாரா?
காலை பத்து மணி ஐந்து நிமிடங்கள்.
ஆ அதான் லைவ்லாம் முடிச்சுட்டா ஒரு ஒரு இல்லை.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையினால் பெருமாள் குளத்திலிருந்து ஒரு ரெண்டு சகோதரர்கள், ஒரு சகோதரர் ஒரு ஐயா, ரெண்டு பேர் வந்தாங்க. ஹெல்ப் பண்ணக்கு வந்தாங்க. சரிங்களா? மூணு பேராக நின்று கரெக்டாக எட்டு மணிக்கு வந்தாங்க. சரிங்களா?
எல்லாம் போக மாட்டான்.
ரெண்டு மணி நேரத்தில் ஓடு மேலே ஏற்றிட்டோம். முன்பக்கம் உள்ளதை இறக்கி முன்பக்கம் அந்த கம்பியெல்லாம் கட்டி திரும்ப ஏற்றி, அன்பானவர்களே, கர்த்தர் கிருபை செய்தார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப மன உளைச்சலாக இருந்து யாருமே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் கிருபையாக எனக்கு இரக்கம் செய்தார் அன்பானவர்களே. சரிங்களா? மோட்டு ஓடுலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதிரி போட்டு விட்டேன் அன்பானவர்களே. பாருங்கள், பின்னால் இருந்து
ஆமாம்,
சைடு வியூ. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி இந்த பின்பக்கத்தில் மேலே உள்ளதெல்லாம் அடைக்கணும். அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மெதுவாக ஏற்கனவே என்ன தகரமெல்லாம் இருக்குது வாங்கி போட்டிருக்கேன்.
சரி சரி
அதை வச்சு பின்பக்கத்தில் அடைக்கணும்.
சரி
அப்புறம் அந்த ஊக்கெல்லாம் போடணும். இந்த ஊக்கெல்லாம் மெதுவாக இப்போ வெயிலுக்குள்ளெல்லாம் போட வேண்டாம், சாயங்காலம் நிழல் வந்ததுக்கப்புறம் அந்த ஊக்கெல்லாம் மாட்டி விட்டுருவேன்.
சரி சரி சரி
அன்பானவர்களே, கர்த்தர் கிருபை செய்தார். சரிங்களா?
சரி
அவங்க என்கிட்ட ரொம்பலாம் டிமாண்ட்லாம் பண்ணலை, அவ்வளோ தாங்க இவ்வளோ தாங்கன்ட்டு, நீங்கள் தாரதை தாங்க அப்படின்ட்டாங்க.
சரி
அதில் ரெண்டு பேருக்கும் அறநூறுரூவா கொடுத்தேன். அன்பானவர்களே, வேலையை முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். மழை வராமல் காத்துக்கிட்டார். நல்ல வெயில் வர்றதுக்குனால போட்டு முடிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். எனக்கு வந்து உதவி செஞ்ச ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நன்றியை சொல்லுகிறேன். அன்பானவர்களை, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise God. Thank you Jesus. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இன்றைக்கு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை சரியாக எட்டு மணிக்கு ஆரம்பித்து பத்து மணிக்குள்ளே இந்த கூரை சிமெண்ட்டோடு மேலே ஏற்றுறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். சரிங்களா? ஆமாம், என்னால் முடியவும் இல்லை. நேற்று ஒரு மூணு ஓடு மேலே ஒத்தையில் ஏற்றினேன். நான் ஓஞ்சு போயிட்டேன். ஆண்டவரே, என்னால் முடியாதப்பா, இந்த பக்கம் இருக்க ஓடெல்லாம் இறக்குறது ரொம்ப கஷ்டம், நான் என் தனியாக என்னால் முடியாது, அதில் மூணு எட்டடி ஓடு அப்படின்னு சொல்லி ராத்திரிலாம் ரொம்ப புலம்பிக்கிட்டே கிடந்தேன். அன்பானவர்களே, நான் செஞ்சுக்கிட மாட்டேன். ஏன்னா கையில் கால்லெல்லாம் பல இடத்துல அடிபட்டிருக்கு. அடிபட்டு தோல்லாம் பிச்சு அப்படி காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அன்பானவர்களே, சரிங்களா, என்னால் முடியாதுப்பா அப்படின்ட்டு இருந்தேன். பலரை தொ தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணேன், முடியலை. ஒரு சிலரை தொடர்பு கொண்டேன், அவங்க முடியாது, வேறு வேலை இருக்குன்ட்டாங்க. அதனால் கர்த்தருடைய கிருபையினால் பெருமாள் குளத்துலேருந்து அன்பு சகோதரர் ராஜா அவங்களும் அவங்க கூட இன்னொருத்தவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். மூணு பேர் ஏற்றுறது அது மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், பயங்கர கஷ்டப்பட்டோம். அப்பா, நான் நினச்சே பார்க்க முடியாது அந்த வேலையை, சரிங்களா. ஆனால் இருக்கிறத வச்சு நேர்த்தியாக பண்ணிட்டோம், நேர்த்தியாக பண்ணிட்டோம். வெயிட்லாம் ஏறினோடனே ஸ்ட்ராங் ஆகிட்டு அப்படி. ஆமாம், காற்றுலலாம் அசையாது, அந்த மாதிரி ஸ்ட்ராங் ஆகிட்டு மேலே அவ்வளோ வெயிட் ஏறினோடனே. அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, அன்பு தம்பி பிரபாகரன் அவரையும் சந்தித்து நான் கேட்டேன், ஹெல்ப் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே பிரபாகரன் தம்பி வந்து மொத மொத நான் அந்த இடத்துல ஓலை குடிசை போடும்போது வந்து ஒரு அஞ்சாறு பையங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதில் பிரபாகரனும் உண்டு. அன்பானவர்களே, கரெக்டாக ஒன்பது மணிக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி ஒன்பது மணிக்கு வந்துட்டான். நாங்கள் ஆரம்பித்து வேலையை நடத்திக்கிட்டு இருந்தோம். பிரபாகரனுக்கு ரொம்ப நன்றி. வந்து உதவி தேவைப்பட்டுனா கூப்பிடுங்க, வாரேன், நாங்கள் பெருமாளத்தில் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனான். தம்பி பிரபாகரனை மறக்க முடியாது. பிரபாகரனும் கூட ஒரு பையனையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. நன்றி. வந்து இந்த வேலையை முடித்து கொடுத்த ராஜா பிரதருக்கும் கூட வந்திருந்த அந்த ஐயாவுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பான நன்றியை தெரிவிக்கிறேன். கர்த்தர் தாமே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி வேலை இருக்குது. தகரத்தை வச்சு அடைக்கிறதும் ஒரு ஆள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். யார் வருவா? அது ரொம்ப பொறுமையாக நிதானமாக அதை செஞ்சால் போதும். ஏன்னா கீழே உள்ள அடைப்பை நான் எடுக்காமலே தான் நான் அதை பண்ணேன். ஏன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டேன்னா அப்போ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி, சரிங்களா. பழைய அடைப்பு தான் இருக்குது. அதை எடுத்து திரும்ப அந்த இரும்பு பைப்பெல்லாம் அதில் கட்டி அதுக்கப்புறம் அதை இது பண்ணணும். அதை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் எனக்கு உடம்புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறம் அதை செய்யலாம். ஆனாலும் இப்படியே ஓப்பனாகவும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அன்பானவர்களே, சரிங்களா.
செய்கிறதுக்கு ஆண்டவர் பலன் தருவார், கிருபை தருவார். அப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து செட் பண்ணுறது அது ஒரு பெரிய வேலை. க்ளீன் பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து செட் பண்ணணும் அன்பானவர்களே. சரியா? வேலை இருக்குது. கர்த்தர் பண தேவையை எனக்கு அதிசயமாக சந்தித்து தந்தார். சரிங்களா? யாரும் கூடாரத்துக்குன்னு சொல்லி யாரும் கொடுக்கல. நான் வேலைக்கு போய் சேமித்து வச்சுருந்ததில் தான் பண்ணுறதுக்கு கர்த்தர் கிருபை செஞ்சார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம், கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை நன்றியை ஏறெடுக்கிறேன். அன்பானவர்களே, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise God. Thank you Jesus.